அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். இந்திய பாரம்பரியத்திலே அறிவை உணர்த்தி வருவதற்காக வேண்டி அவ்வக்காலங்களிலே தோன்றிய அறிஞர் பெருமக்கள் அநேக நூல்களை செய்திருக்கிறார்கள். இறைவனே மொழிந்த நான்கு வேதங்கள் தொடக்கமாக இதிகாச புராணங்கள் என்றிப்படி ஒரு நீண்ட நெடிய அறிவுசார் பண்பாடு பாரத தேசத்திலே பெருமையோடு பாதுகாக்கப்படுகிறது. வேதகாலத்திலிருந்து தொடங்கி தர்மத்தை முதன்மைப்படுத்தி வாழ்க்கையை அமைத்து கொண்டு ஒவ்வொருவரும் தர்ம நெறிப்படி வாழும்போது, ஒவ்வொரு குடும்பமும் தர்ம நெறியிலே ஈடுபடும் போது அந்தந்த கிராமங்களும் நகரங்களுமெல்லாம் கூட தர்மத்தோடு கூடிய ஒரு வாழ்க்கை முறையை தங்களதாக்கிக் கொள்வார்கள் என்பதால் தான் அறத்தை வலியுறுத்தியே சாத்திரங்களும் நூல்களும் இங்கே அநேகம் எழுதப்பட்டன. வேதங்கள் இறைவன் திருவாக்கிலிருந்து வந்தவை. அவற்றை தொடர்ந்து சிவபெருமான் ஆகமங்களையும் அருளிச் செய்தார். ஆகமங்களை கொண்டுதான் வாழ்வியல் முறையை நாம் வளப்படுத்திக் கொள்கிறோம். தனிநபராக ஒருவர் இறை வழிபாட்டிலே ஈடுபடுவது, அவர்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கங்கள், அவர்கள் எண்ணத்திலும் செயலிலும் சொல்லிலும் இப்படி மூன்று கரணங்களிலும் மிகுந்த பாதுகாப்போடு கூடியிருந்து எவ்விதத்திலும் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாதவர்களாய் உயரக்கூடிய நிலையைத்தான் சைவாகமங்கள் வரையறை செய்து அதையே பரப்பியும் வந்தன. பெரும்பான்மையாக ஆகம நெறியே பாரதத்தின் பல பகுதிகளிலும் வழக்கிலிருந்து வந்தது. இதே காலச்சூழலில்தான் இங்கே அரசியல் அமைப்புகளும் பல்வேறு இராஜாங்கங்களும் தொடங்கின. இதிலே நந்த வம்சம் என்றழைக்கப்படும் ஒரு வம்சத்திலே அரசன் ஒருவன் தன்னை இழிவுபடுத்தியதற்காக வேண்டி அவனுக்கு பாடம் கற்பிக்கும் விதமாக சாணக்கியனாக அறியப்படும் அந்தணன் ஒருவன் அந்த அரசனை பதவியிலிருந்து நீங்கி போகும்படியாய் பல்வேறு முயற்சிகளாலே வென்று நிறைவாக தான் சிறுவயதிலிருந்து பழக்கப்படுத்தி பலவானாக உருவாக்கி வைத்திருந்த மௌரிய பேரரசின் தொடக்கமாகிற சந்திரகுப்தனை கொண்டு போய் அரசாட்சியிலே அமைத்தான் என்பது சாணக்கியன் குறித்து நாம் எல்லோரும் அறிந்ததுதான். தர்ம வழியிலே அதே நேரத்தில் தேவைக்கு தகுதியாக நம்முடைய கலைகளை நம்முடைய வித்தியைகளை அதிகப்படுத்தி கொண்டு நல்ல ஞானவானாகிற ஒருவன் எல்லா நிலைகளிலும் எல்லா வளங்களையும் ஒரு சேரப் பெற்றவனாய் தந்திரங்களின் மூலமாக தன்னுடைய நாட்டத்தை தான் வேண்டியவற்றை அடையக்கூடியவனாக ஒருவன் உயர்வதற்கு சாணக்கியனைத்தான் நாம் உதாரணமாக பார்க்கிறோம். இந்த இடத்தில் தந்திரம் என்று சொன்னாலே அது ஏதோ ஒரு விதத்திலே குறுகிய எண்ணத்தோடு பார்க்கப்பட்டு அது வழியல்லா வழியில் சென்று தன்னுடைய தேவையை பூர்த்தி செய்வது போலே சொல்லப்பட்டிருக்கிறது. வாஸ்தவத்தில் தந்திரம் என்ற சொல்லுக்கு அறத்திற்கு உட்பட்ட நிலையில்தான் தனக்கு சாதுரியத்தை, தன்னுடைய தனிப்பட்ட திறனை, சாதுரியத்தை வளர்த்து கொண்டு அறிவுத்திறன் மூலமாக தான் அடைய வேண்டியவற்றை அடையும் தகுதி. இதைத்தான் தந்திரம் என்று சொல்லுகிறோம். சமீப காலங்களிலே பேச்சு வழக்கில் தந்திரம் என்று சொன்னாலே அது மற்றவர்களை கெடுத்து தான் முன்னேறி வருவது என்ற பொருளிலே பயன்பாட்டில் வந்துவிட்டது. அதனால்தான் சாணக்கிய தந்திரம் என்று சொல்லக்கூடிய அந்த உயர்ந்த ஒரு பக்குவத்தால் விளையக்கூடிய வல்லமையை மக்கள் சரியான முறையிலே புரிந்து கொள்ளாமல் செல்கிறார்கள். சாணக்கியர் கொண்டு வந்த தந்திரமாகிற இந்த முயற்சி மற்றும் அநேக விஷயங்களை குறித்து அவர் பல்வேறு நூல்களை எழுதியுள்ளார். அதில் இரண்டு நூல்கள் மிகவும் பிரபலமாக அறியப்படுகின்றன. ஒன்று பொருளாதாரம், மேலாண்மை, ஒரு தனிப்பட்ட தலைமை பண்பிற்கான தேவைகள், அந்த தலைமை பண்பை வளர்த்து கொள்வதற்கான விதம், சமயோஜிதம் முதலியவற்றையெல்லாம் குறித்து அரசாட்சி செய்பவர்கள் அவசியம் அறிய வேண்டிய நூலாக விளங்கக்கூடிய அர்த்தசாத்திரம். அர்த்தம் என்ற சொல்லுக்கே பொருள் என்றுதான் பொருளாகிறது. பொருள் என்பது இந்த உலகிலே நாம் வாழும் காலத்தில் நமக்கு தேவைப்படக்கூடிய செல்வ வகைகள். அதனால் தான் வள்ளுவரும் கூட திருக்குறளிலே அறம் சார்ந்து வாழ்பவர்கள் அறத்தின் வழியே ஒழுகி சேர்த்த பொருளை குறித்து இரண்டாவதாகிற அந்த அதிகாரங்களை எல்லாம் தொகுத்து தந்திருக்கிறார். இப்படி அறம், பொருள், இன்பம் ஆகிற இந்த மூன்றை தான் சாணக்கிய நீதியில் தர்மசாத்திரங்கள் மூலமாக அறத்தை தெரிந்து கொண்டும், சாணக்கியர் வகுத்து கொடுத்த அர்த்தசாத்திரத்தின் மூலமாக பொருளீட்டுதல், மேலாண்மை முதலியவற்றை குறித்தும் நாம் அறிந்து கொள்ளுகிறோம். அந்த விதத்தில் அர்த்தசாத்திரம் ஆகிற நூலை சாணக்கியர் வழங்கியுள்ளார். அதை அடுத்து அவர் பல்வேறு காலங்களிலும் வழங்கிய அறிவுரைகள், பொன்மொழிகளையெல்லாம் தொகுத்து சாணக்கிய நீதி என்ற பெயரிலே மிக பிரபலமாகிற வடமொழி நூலாக நாம் பார்க்கிறோம். சாணக்கியர் பொருளாதார நிபுணராக இருந்ததோடு மட்டுமல்லாமல் வேத வேதாந்தங்களிலும் இதர சாத்திரங்களிலும் நல்ல தேர்ச்சி பெற்றவராய் இருந்திருக்க வேண்டும். அதோடு கூட சமூகவியல் பார்வை மிகவும் மிரள வைக்கும் அளவிற்கு ஆழ் பார்வையாக இருக்கிறது. அதனால்தான் சமுதாய அமைப்பு, அதிலே இருக்கக்கூடிய வேறுபாடுகள், அதை நாம் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள், அதை அறிந்து கொண்டு நாம் எப்படி செயலாற்றுகிறோம் என்று இப்படி பல முக்கிய விஷயங்களை குறித்தும் அவர் தன்னுடைய சாணக்கிய நீதி ஆகிற நூலிலே பாடி தந்திருக்கிறார். விதிகள் போலே வகுத்து தொகுத்து வழங்கப்படும் சாணக்கிய நீதியின் மூலமாகத்தான் இங்கே அந்த காலத்தில் வழக்கில் இருந்த பல்வேறு விஷயங்களை பற்றி நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. வடமொழி வித்தகராக விளங்கக்கூடிய சாணக்கியர் அவருடைய எழுத்துக்களின் மூலமாகவே இன்று வரையிலும் தன்னுடைய மரணத்தையே வென்றவராய் அமரராக பார்க்கப்படுகிறார். சந்திரகுப்தனுக்கு தான் வழங்கிய எல்லா அறிவுரைகளையும் சாணக்கிய நீதியின் மூலம் வெளிப்படுத்தி விட்டார் இவர் என்று அறிஞர் பெருமக்கள் கூறுவார்கள்.
உதாரணத்திற்கு, தனிப்பட்ட ஒருவன் தலைமை பண்பை வளர்த்து கொள்வதற்கு அவனுக்கு ஐந்து அத்தியாவசிய தேவைகள் உண்டு என்று கூறுவார். அதில் முதல் தேவை இனிமையான பேச்சு. தலைமை பண்பிற்கான உயர்ந்த தகுதியே தன்னுடைய எண்ணத்தையெல்லாம் சொற்களாக்கி தன்னுடைய தொண்டர்களிடத்தேயும் மற்றையோரிடத்தேயும் பரப்புவது. தகுதியான சொற்கள், சரியான பொருளோடு கூடிய சொற்கள், செறிவான சொற்கள் என்று இப்படி தேர்ந்தெடுத்து பேசும் ஒருவனுக்கு அந்த சொற்களிலே இனிமையும் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. தாம் நிராகரிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை கூட, எதிர்மறையான ஒரு விஷயத்தை கூட ஒருவரிடத்தே எடுத்துச் சொல்வதற்கு இனிமையான பேச்சோடு கூடி எடுத்துச் சொல்ல வேண்டும். ஒருவரின் செயலை சரியாக இல்லை என்று விமர்சிக்க வேண்டி வந்தால் அவற்றையும் கூட தேர்ந்த சொற்களால் இனிமையாக சொல்லக்கூடிய ஒருவன் இயல்பாக தலைமை பண்பிற்கு வந்து விடுவான் என்று அறியப்படுகிறது. அதனால் ஒருவன் தலைவனாக உயர்வதற்கு இனிமையான பேச்சு அத்தியாவசியமாய் போகிறது. இரண்டாவது, தமக்கு எதிரே நிற்பவர்கள் மனம் கவரும் விதமாக அவர்களுக்கு தகுதியான பரிசுப் பொருட்கள் மூலமாகவும் அவர்களிடத்தே மரியாதை செய்வதன் மூலமாகவும் அவர்களை நம் பக்கலிலே வென்றெடுத்துக் கொள்ளுவது. பரிசுகள் என்று சொன்னால் அது ஏதோ பிரம்மாண்டமாக நிறைய பொருட்செலவோடு கூடியதாக இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. ஒருவரின் தேவையை அறிந்து கொண்டு அதை பூர்த்தி செய்யும் போதே அவர்கள் மனம் நம்பால் ஈர்க்கப்படுகிறது. மிகச் சிறிய அளவிலேயான பரிசாக இருந்தாலும் காலத்தினால் அது ஒரு உதவி போலே செய்யப்படும் போது அதை அவர்கள் என்றும் மறவாது இருக்கிறார்கள். அதை விடவும் இன்னும் அதிகமாக அதுவரையில் நம்மை எதிர்த்து நின்றவர்கள் நம்பால் ஈர்க்கப்பட்டு நம்முடைய சொல்லுக்கு கட்டுப்படும் அளவிற்கு அவர்களை நாம் வளர்த்து விடலாம். இந்த நிலையில் பரிசு பொருட்கள் வழங்குவதும் ஒருவரை மதித்து நடப்பதும் அவர் தலைவனுக்கு தேவையான இரண்டாவது பண்பாக பார்க்கப்படுகிறது. மரியாதை என்ற ஒன்றை நாம் விலை கொடுத்து வாங்க முடியாது. அதே நேரத்தில் அதை வழங்குவதற்கு செலவும் கிடையாது. முகமன் அளவிலே அவர்களிடத்தே நாம் ஒரு விதமான பவ்யத்தோடு நடந்து கொள்ளும் போதே அதன் மூலம் அவர்கள் நம்பால் ஈர்க்கப்படுகிறார்கள். அப்படி ஈர்க்கப்பட்டவர்கள் நாம் வழங்கக்கூடிய மரியாதையாகிற அந்த விஷயத்தினாலே நமக்கு கட்டுப்படும் அளவிற்கு அவர்கள் செல்லவும் முடியும். அதனால் இனிமையான பேச்சோடு கூடி ஒருவன் தனக்கு எதிரே நின்றவர்களிடத்தே பரிசு பொருட்கள் கொடுத்தும் மரியாதையோடு நடந்து கொண்டும் அவர்களை வெல்ல முடியும் என்று காண்பித்து தருகிறார். மூன்றாவது வலிமை. இந்த இடத்தில் வலிமை என்பது போர் செய்வதற்கான வலிமை மட்டும் அல்ல, மனதளவிலே ஒருவன் கொண்டிருக்க வேண்டிய வலிமை. தோல்வி இல்லாமல் வெற்றிப்படிகளை ஒரு காலத்திலும் சென்றடைய முடியாது. அதனால் தோல்வி ஒரு ஒரு முறையும் வாய்க்கும் போதெல்லாம் அதை தனக்கான பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார். எண்ணத்தில் தான் கொண்ட கொள்கையிலே உறுதியோடு இருக்கக்கூடிய ஒருவன் தோல்விகளை பார்த்து அதன் மூலம் அவன் கட்டுப்பட்டு போகாமல் ஒவ்வொரு முறையும் அந்த தோல்வியை தனக்கான படிப்பினையாக மாற்றிக்கொள்வான் என்பதை அவர் அவர் வாழ்க்கையிலே அறிந்த ஒரு உதாரணத்தின் மூலமாகவே சொல்லுகிறார். இப்படி பல பல கிளைக்கதைகளோடு கூடியதாய் சாணக்கிய நீதியாகிற இந்த நூல் இருக்க பார்க்கிறோம். ஒரு முறை சாணக்கியருடைய வாழ்க்கையிலேயே நடந்த ஒரு சுவாரஸ்யமான செய்தியை அவர் இந்த சூத்திரத்திலே தெரிவுபடுத்துகிறார். ஒரு தாய் தன் மகனுக்கு சுவையான அப்பங்களையெல்லாம் சமைத்து கொடுத்திருந்தாளாம். அப்பம் தான் எண்ணெயிலே பொரித்து வெளிவரும்போது அதன் நடுவிலே இருக்கக்கூடிய பகுதி சற்று உப்பலாக இருக்கும். அதை சுற்றி இருக்கக்கூடிய வெளிப்புற பகுதிகள் அது மெலிதாயிருக்கும். அப்பம் உண்ண விழைபவன் எப்போதும் வெளிப்பகுதிகளிலிருந்து தொடங்கி அதை பிட்டு உண்டு அதன் பிறகு நிறைவாகத்தான் அதன் நடுப்பகுதிக்கு செல்ல வேண்டும். அது தெரியாமல் இந்த இளைஞன் தான் உண்ணும் அந்த அப்பத்தின் நடுவிலே தன் விரலை கொண்டு அதை பிளக்க பார்த்தபடியால் உள்ளிருந்து வெடித்த அந்த ஆவி வெப்பத்தினால் தன் கைவிரல்கள் சுட்டுக்கொண்டதை பார்த்து தவித்தானாம். இதனால் சாணக்கியர் அறிந்து கொண்ட நீதியாக அவரே கூறுவது, அரசன் ஒருவன் படை நடத்தி வரும்போது அவனை உள்ளே சென்று தாக்குதலை காட்டிலும் வெளிப்புறத்திலிருந்து சிறுகச் சிறுக படை வளங்களை குறைத்து கொண்டே போய் நிறைவாக அவனை சென்று அடைய வேண்டும். அதேபோல்தான் யாரையாவது நாம் சந்திக்கச் செல்லும் போது வாசலில் இருப்பவர்களிடத்தே இருந்து தொடங்கி மிகுந்த எச்சரிக்கையோடு ஒவ்வொருவரையாக நம்பால் ஈர்த்து கொண்டு நிறைவாக உள்ளே சென்று அவரை சந்திக்க வேண்டும். இப்படி அன்றாடம் கண்ட காட்சிகளிலிருந்தெல்லாம் அவர் பல்வேறு விதங்களிலே உதாரணங்களை எடுத்துக்கொள்கிறார். அந்த நிலையில் மூன்றாவது பண்பாக அவர் கூறக்கூடிய வலிமை ஆகிற பண்பு மனதளவிலே இருக்க வேண்டிய வலிமை. தோல்வி கண்டு துவளாதிருந்து ஒருவன் மீண்டும் மீண்டும் போர் தொடுத்து வென்றவற்றை பல நிலைகளிலும் இதற்கே உதாரணமாக காண்பித்து தருகிறார். இப்படி மனதளவிலே கொண்டிருக்கக்கூடிய வலிமை எதிராளியை வென்று தன்பால் ஈர்க்கக்கூடிய சிறப்புடையது என்பதை அறிந்து கொள்கிறார். நான்காவதாக அவர் அறிவுறுத்தக்கூடிய முக்கிய பண்புதான் தந்திரம் என்பது. கீழே சொன்னது போலே தந்திரம் என்று சொன்னால் அது ஏதோ கூடா ஒழுக்கம் என்று பொருள் கொள்ளக்கூடாது. தந்திரத்தன்மை என்பது ஒருவன் தன்னுடைய செயல்களின் மூலமாக மிகவும் நேர்த்தியாக செயலும் சொல்லும் இணையும் போது எதிராளியாக இருந்தவர்கள் கூட மயங்கி தன்பால் ஈர்க்கப்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எல்லோரும் இறைவனுடைய படைப்புதான். அத்தனை பேருக்கும் தேவைகள் என்றொன்று எப்போதும் உண்டு. தேவை என்ன என்பதை அறிந்து கொண்டால் ஒருவர் மிகச் சரியான முறையிலே அவரை அணுகிவிடலாம். எதிராளியாக இருக்கக்கூடியவரை அவர்களுக்கு பிடித்தமான விஷயங்களை கொடுத்தும் அவர்களிடத்தே இன்பமயமாய் இருக்கக்கூடிய இனிமையான சொற்களை சொல்லி பேசியும் நம்பால் ஈர்க்கலாம் என்பதை சாணக்கியர் தன்னுடைய தந்திரத்தை பிரயோகம் செய்யும் அந்த விதத்தின் மூலமாக தெளிவுபடுத்துகிறார். இப்படி தந்திரத்தால் ஒருவரை வென்று அவர்களை தன்பால் ஈர்த்து கொள்ளுதல் என்பது நான்காவது குணமாம். ஐந்தாவது முக்கிய குணமாக சாணக்கியர் சொல்வதுதான் ஒற்றுமை ஆகிற குணம். ஒற்றுமையை விடவும் பலம் மற்றொன்று இருக்க முடியாது என்று கூறுகிறார். ஒருவன் எப்போதும் தனித்து வாழுதல் என்பது இயலாத காரியம். உலகத்தின் இயல்பே உயிர்கள் ஒவ்வொன்றும் ஏதாவது ஒன்றையோ அல்லது சிலதையோ சார்ந்தே தான் இருக்கும். அந்த விதத்தில் சார்ந்தவற்றின் தன்மையே தனக்கும் வந்து சேரும் சிறப்பு உயிர்களுக்கு இருக்கும்படியால் தலைமை பண்பிற்கு வரக்கூடியவன் தன்னுடைய குணங்களின் மூலமாக மற்றவரை ஈர்த்து அவர்களை தன்மேல் சார்புடையவர்களாக மாற்றி ஒற்றுமையை வளப்படுத்தி கொள்ள வேண்டும். அரசர்களாக இருப்பவர்கள் கூட அண்டை நாட்டு அரசர்களோடு ஒற்றுமையாக இருக்கும் பட்சத்தில் மூன்றாவதாவது ஒருவன் வெளியிருந்து வரும்போது எல்லோருமாய் சேர்ந்து தாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. அந்த விதத்தில் தன்னிடத்தே தனக்கான ஒற்றுமை, அதாவது தன்னுடைய எண்ணங்களிலே ஒற்றுமை, அடுத்து தன்னை சுற்றியிருப்பவர்களோடு கூடிய ஒற்றுமை, இப்படி வளர்ந்து கொண்டே போய் ஒற்றுமையால் எதிராளி யாருமில்லாமல் உயர்ந்த ஒரு தலைமை பண்பை அடைந்து விடலாம் என்பதையும் சாணக்கியர் காட்டிக் கொடுத்திருக்கிறார். இப்படி தலைமை பண்பிற்கு ஆசைப்படக்கூடிய ஒருவனுக்கு இந்த ஐந்து குணங்களும் அவசியம் இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி சொல்லும் விதத்தில் ஒவ்வொரு தலைப்பாக எடுத்துக்கொண்டு அந்தந்த தலைப்பிற்கு தனித்தனியே சூத்திரங்களின் மூலமாகவும் அதற்கு தகுதியான உதாகரணங்களின் மூலமாகவும் சாணக்கியர் மிகவும் நேர்த்தியாக ஒவ்வொருவருக்கான தேவைகளை வலியுறுத்தி தனித்தனி தலைப்புகளாக நமக்கான நீதிகளை சாணக்கிய நீதி என்ற பெயராலேயே வழங்கியிருக்கிறார். வடமொழி இலக்கியங்களுக்குள்ளே தனிச்சிறப்பு பெற்றதாயும் ஒருவரை தன்னிலையிலிருந்து உயர்த்தக்கூடிய குணங்களை பட்டியலிட்டுச் சொல்லும் நூல்கள் வரிசையிலும் சாணக்கிய நீதி மிகச்சிறப்புடைய ஒரு நூலாக கருதப்படுகிறது. அந்த நூலை குறித்தும் அதில் இருக்கக்கூடிய பொருளடக்கம் குறித்தும் அதை இயற்றிய சாணக்கியர் குறித்தும் இன்றைய நிகழ்ச்சியில் பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.